குடிஅரசு துணைத் தலையங்கம். சுயராஜ்ய கட்சியும் அதன் தலைவர்களும். சுயராஜ்ய கட்சியின் பொது காரிய தரிசியாகிய ஸ்ரீமான் ஏ. ரங்கசாமி ஐயங்கார் இந்திய சட்டசபையின் மெம்பராய் இருப்பதன் பயனாய் இந்தியா கவர்மெண்டின் தயவை பெற்று தப்பான வழியில் தன் மகனுக்கு ஓர் பெரிய உத்தியோகம் சம்பாதித்துக் கொண்டதையும் அரசாங்க கமிட்டிகளில் தான் மெம்பர் உத்தியோகம் பெற்றுக் கொண்டதையும் இதற்கு முன்பே குடியரசில் குறிப்பிட்டது வாசகர்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். சுயராஜ்ய கட்சியின் பெருந்தலைவரான ஸ்ரீமான் பண்டித நேரு அவர்களும் இதே மாதிரியே சர்க்காரின் இராணுவ கமிட்டியில் அங்கம் பெற்றிருப்பதையும் அதற்காக சர்க்காருக்கு யோசனை சொல்ல பல விஷயங்களை அறிந்து வர என்கிற சாக்கின் பேரில் சர்க்கார் செலவிலேயே சீமைக்கு போகப் போகிறார் என்பதும் வாசகர்கள் அறிந்ததே. இவை மாத்திரம் அல்லாமல் இன்னொரு ரகசியத்தையும் ஸ்ரீமான் விபின் சந்திரபாலர் அவர்கள் வெளியாக்கிவிட்டார். அதாவது பண்டித நேரு அவர்கள் சட்டசபை உத்தியோகம் சம்பாதித்துக் கொடுத்தவரும் அவருக்கு நெருங்கின கட்டுப்பட்ட பந்துவுமான ஒருவர் ஸ்ரீமான் ஏ. ரங்கசாமி ஐயங்காரைப் போலவே தனது பதவியின் செல்வாக்கால் சர்க்காரின் தயவு பெற்று தன்னுடைய மகனுக்கு இராணுவ உத்தியோகத்தில் ஒரு பெரிய பதவி பெற்றிருப்பதாகவும் இதை ஸ்ரீமான் ஷாம்லால் நேரு அவர்களே என்னிடம் சொன்னார் என்றும் இது ஸ்ரீமான் ஏ. ரங்கசாமி ஐயங்காரின் நடத்தைக்கு கொஞ்சமும் இளைத்தது அல்ல என்றும் ஸ்ரீமான் விபின் சந்திரபாலர் அவர்கள் இங்கிலீஷ் மென் பத்திரிகையில் எழுதியிருக்கிறார். இதை பற்றி ஸ்ரீமான் ரங்கசாமி ஐயங்காராவது பண்டிதராவது தங்களுக்காகவாகிலும் கட்சிக்காகவாகிலும் இவ்வித நடவடிக்கைக்கு இதுவரையில் எவ்வித மறுப்பாவது சமாதானமாவது எழுதினவர்களும் அல்ல. ஸ்ரீமான் தம்பே சுயராஜ்ய கட்சி மெம்பராயிருந்து மத்திய மாகாண நிர்வாக சபை அங்கத்தினர் பதவி பெற்று துரோகத்தை கண்டித்து சுயராஜ்ய கட்சியின் மற்ற அங்கத்தினராவது ஸ்ரீமான் ஐயங்காரையும் பண்டித நேருக்களையும் கண்டித்தவர்களும் அல்ல. ஸ்ரீமான் ஏ. ரங்கசாமி ஐயங்கார் ஜஸ்டிஸ் கட்சி உத்தியோக வேட்டையாடுகிறது, மிதவாத கட்சி உத்தியோக வேட்டையாடுகிறது. சுயராஜ்ய கட்சியார் ஆகிய நாங்கள் பதிவிரதைகள் சர்க்கார் சம்பந்தமான எந்த உத்தியோகத்திற்கும் ஆசைப்படமாட்டோம். அது ரொம்பவும் தேச துரோகமானது. காங்கிரஸ் ஒத்துழையாமையை விட்டுவிட்ட போதிலும் சுயராஜ்ய கட்சியார் ஒத்துழையாமையை கைவிடப் போவதில்லை என்றும் எங்களை தெரிந்தெடுத்தால் சட்டசபைக்குள்ளே போய் சர்க்காரை எவ்வித நடவடிக்கையையும் நடத்தவிடாமல் முட்டுக்கட்டை போட்டு தடுத்து விடுவோம் என்றும், சர்க்கார் காக்காய் கருப்பு என்றால் கூட நாங்கள் வெள்ளை என்றேதான் சொல்லுவோம் என்றும், எங்கள் காரியம் பலிக்காவிட்டால் உடனே வெளியே வந்துவிடுவோம், வெளியில் வந்தவுடன் சட்டமறுப்பு ஆரம்பித்து நாங்கள் எல்லோரும் ஜெயிலுக்குப் போவோம், எங்களுடைய போக்குவரத்து வழிச்செலவு கூட சர்க்காரிடமிருந்து பெறமாட்டோம் என்றும் பாமர ஜனங்களான ஓட்டர்களிடம் பொய்யையும் புழுகையும் வண்டி வண்டியாய் அளந்து ஓட்டர்களை ஏமாற்றி சட்டசபைக்குச் சென்று அனித்திராணி சரீராணி அந்தரு சொம்மு மனக்கே ராணி என்பது போல் சகல உத்தியோகமும் சகல பதவிகளும் மிகவும் பாவமானது. ஆனால் அதுகள் முழுதும் எங்களுக்கே கிடைக்க வேண்டும்.
மிதவாதிகளே, உங்களுக்கும் கொடுக்க மாட்டோம். ஜஸ்டிஸ் கட்சிக்காரர்களே, உங்களுக்கும் கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாய் உத்தியோகம் பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்கிற ஆசை இருக்குமானால் எங்கள் கட்சியில் வந்து சேருங்கள். அதாவது வரும்போது நீங்கள் அரிசி கொண்டு வாருங்கள். எங்களிடத்தில் உமி இருக்கிறது. இரண்டையும் கலந்து ஊதி ஊதி இரண்டு பேரும் சாப்பிடலாம் என்று சொல்லும் சுயராஜ்ய கட்சியாரின் யோக்கியதையை பொதுஜனங்கள் இப்பொழுதாவது தெரிந்து கொண்டிருப்பார்கள் என்று எண்ணுகிறோம். போதாக்குறைக்கு இந்த தடவையும் ஓட்டர்களை ஏமாற்றி சட்டசபைக்குப் போய் உத்தியோகம் பெறுவதற்காக தைரியமாய் பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அது என்னவென்றால், பண்டித நேரு அவர்கள் சட்டமறுப்பு ஆரம்பிக்கப் போகிறோம், எங்களை மறுபடியும் சட்டசபைக்கு அனுப்புங்கள் என்ற பழைய மந்திரத்தையே இப்பொழுதும் ஜெபிக்கத் தொடங்கிவிட்டதுதான். சட்டமறுப்பு தொடங்குவதாயிருந்தால் இவர்களை யார் வேண்டாம் என்று சொன்னார்கள்? இதற்கு முன் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லையா? மகாத்மா சட்டமறுப்பு ஆரம்பித்த காலத்தில் ஸ்ரீமான்களான ஸ்ரீனிவாச ஐயங்காரும் ரெங்கசாமி ஐயங்காரும் சத்தியமூர்த்தியும் எம் கே ஆச்சாரியாரும் எந்த உலகத்தில் இருந்தார்கள்? வங்காளத்தில் மந்திரி பதவி எடுபட்டவுடன் அந்த இலாக்காக்களை சர்க்காரார் எடுத்துக்கொண்டு ஏகபோகமாய் நடத்த ஆரம்பித்தார்களே, அப்பொழுது இவர்கள் எங்கே போய்விட்டார்கள்? சட்டசபையில் கொண்டு போய் நிறைவேற்றிய தீர்மானங்களை வைசிராய் பிரபு குப்பை தொட்டியில் போட்டாரே, அப்பொழுது எங்கே போய்விட்டார்கள்? பர்கென் ஹெட் பிரபு எவ்வித சீர்திருத்தத்துக்கும் இனிமேல் நீங்கள் லாயக்கில்லை என்று சொல்லிவிட்டாரே, அப்பொழுது என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? வங்காளத்தில் அவசரச் சட்டத்தை கொண்டு வந்து அநேக நிரபராதிகளை ஜெயிலில் பிடித்து அடைத்தார்களே, அப்பொழுது சட்ட மறுப்பு எங்கே போய்விட்டது? சட்டசபை தேர்தல்கள் நடக்கிற சமயத்தில் மாத்திரம் சட்டமறுப்பு சட்டமறுப்பு என்று சொல்லிக்கொண்டு பாமர ஜனங்களை ஏமாற்றி சட்டசபைக்குப் போனவுடன் தாங்களும் தங்கள் பிள்ளை குட்டிகளும் தங்கள் பந்துக்களும் உத்தியோகம் சம்பாதிப்பதுதான் சட்டசபை மறுப்பாய் போய்விடுகிறது. இதை இன்னமும் பொதுஜனங்கள் உணரவில்லை என்பது பெருத்த ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. சுயராஜ்ய கட்சியின் திட்டத்தில் நமக்கு நம்பிக்கை இல்லை. அக்கட்சியாரும் யோக்கியமாய் நடந்து கொள்ளவில்லை. ஆனாலும் அது ஒன்றுதான் தீவிர அரசியல் கொள்கை உடைத்தாய் இருக்கிறது. அதனால் அதை ஆதரிக்க வேண்டியது நமது கடமை என்று சொல்வோரின் கூற்று அதைவிட நமக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. நம்பிக்கை இல்லாத திட்டத்தை உடைய கட்சியும் யோக்கியமாய் நடந்து கொள்ளாதவர்களால் நடத்தும் கட்சியும் எப்படி அதி தீவிர கட்சியாய்விடுமோ? எதை உத்தேசித்து அதை ஆதரிக்க வேண்டியது இவர்கள் கடமையோ? இது கடவுளுக்குத்தான் தெரிய வேண்டும். இவர்களை உடைய தேசம் சுயராஜ்யம் அடையும் என்று நினைப்பது அமாவாசையன்று பூரண சந்திரனை பார்க்கலாம் என்பது போலத்தான் முடியும் என்று சொல்ல நாம் வருந்துகிறோம். குடிஅரசு துணைத் தலையங்கம், நவம்பர் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து.